ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஈஸியான ஒரு evening snacks பார்க்க போகிறோங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர சாயந்தரம் நேரத்தில் ஒரு டீயோட இந்த snacks வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது கூட ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா நம்ம கடையில் போய் பப்ஸு சமோசான்னு வெளியில் வாங்கி தர்றதுக்கு நம்மளே நம்ம கைப்பட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூடங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இந்த evening snacks செய்கிறதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. அரை கப் மெஷர்மெண்ட் கப்பு எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேங்க. இந்த ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் எது அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த தயிர் சேர்க்கறதுனால லைட்டாக அந்த புளிப்புச்சுவையோடு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. உடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரவை நல்லா அரைப்படாது. ஸோ இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சோன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அந்த கேப்பில் நம்ம உள்ளுக்கு வைக்கிற மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேங்க. இது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதில் பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதை இதோடு சேர்த்துடலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் நம்ம மசாலா கூட நிறையா சேர்க்குறதில்ல. ஸோ கொஞ்சம் தான் சேர்க்குறோம். ஸோ சாப்பிட்டா கூட நம்மளுக்கு எது கழிச்சு வராது, ஒரு மாதிரி செரிக்காத மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பெல்லாம் நல்லா உருளைக்கிழங்குல படிகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. இந்த மல்லித்தழை போட்டுட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையை பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ந ரவை ஊறி இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைக்க போகிறோங்க. டைரெக்டாக அரைச்சோன்னா அந்தளவுக்கு நைஸாக அரைப்படாது. ஸோ இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ அரைச்சோன்னா நல்லா மைய அரைச்சிடலாம். ஸோ இப்போ நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப சேர்க்காதீங்க. நான் சொல்கிற இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இல்லைன்னா ரொம்ப மாவு தண்ணி ஆகிடும். ஸோ இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சதை இந்த பவுலில் நான் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும்.
நல்லா நைஸாக ஓட்டிக்கிட்டிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரை கழுவி அதையும் சேர்த்துக்கிறேங்க. இதை வச்சு தான் நம்ம லேயர் ரெடி பண்ண போகிறோம். தோசைக்கல்லை ஊற்றி இதில் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இது மேலே மிளகாத்தூளுக்கு பதிலாக. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம லேயர் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஊற்றணுங்க. ஒவ்வொரு முறையும் ஊற்றுறப்ப இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சு, சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஆனில் வச்சிங்கன்னா நம்ம அப்படி ஊற்றி எடுக்கிறப்ப கரண்டிக்கு பின்னாடி ஒட்டிக்கிட்டு வரும். ஸோ ஒரு கரண்டி மாவு எடுத்தால் போதுங்க. அதில் எந்த அளவுக்கு மெலிசாக நம்ம தேய்க்க முடியுமோ தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா கரண்டிக்கு பின்னாடி ஒட்டிகிட்டு வந்துடும். நான் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். கரெக்டாக ஒவ்வொன்றும் செய்கிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் இவ்வளோதாங்க ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததையுமே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ அடுத்தடுத்து இருக்கிறதையும் நான் அதே மாதிரி செஞ்சுக்கிறேங்க. எடுக்கிறது கூட ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க, நம்ம லேயர் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ மெலிசாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லேயர் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து இது இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டு சைடா. நம்ம என்ன பண்ணுங்க, இந்த லேயரை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சிங்கன்னா மடிக்க முடியாது. ஸோ கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்போ நாலு புறமும் நம்ம மடிக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு மடிச்சுட்டு அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்க சைட்லேயும் மடிச்சிருங்க. அதே மாதிரி அதுக்கு அடியில் இருக்க சைடும் இந்த மாதிரி பொட்டணம் மாதிரி நம்ம மடித்து வச்சுக்க போகிறோங்க. இது வந்து பிரிஞ்சிருமோன்னா நீங்கள் பயப்பட வேண்டாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பாருங்கள், பிரியவே இல்லை பாருங்கள், அதுவே ஒட்டிக்கும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அதே மாதிரி நான் இன்னொன்னே செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம நார்மலாக பப்ஸோ அப்படி இல்லைன்னா சமோசாலாம் செய்கிறதுக்கு நம்ம லேயர் ரொம்ப சிரமப்பட்டு செய்யணுங்க. பப்ஸ் எல்லாம் ரொம்ப லேயர் லேயராக இருக்கும். அதெல்லாம் செய்கிறதுக்கே நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி சமோசாவுக்கும் நம்ம வெளியில இருந்து மடிக்கிறதுக்கெலாம் நம்ம கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நம்ம தோசை மாதிரி ஊற்றி இந்த மாதிரி நாலு பக்கம் மடித்தாலே ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபி செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு.
அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொ பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தோசைக்கல்ல கூட போட்டுக்கலாங்க. இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கடாயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. நீங்கள் அப்படி இல்லைன்னா தோசைக்கல்ல கூட ஒரு ரெண்டு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றி தோசைக்கல்ல கூட போட்டு எடுக்கலாங்க. இதுக்கு நம்ம நிறைய எண்ணெயும் யூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த எண்ணெயிலேயே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் எந்த சைடு மடிச்சிருக்கோமோ அந்த சைடு அடியில் இருக்க மாதிரி போட்டிங்கன்னா பிரிஞ்சே வராதுங்க. இப்போ பாருங்கள், நான் மடித்த பகுதியை அடியில் வச்சு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சுன்னா இது ஒரு ரெண்டு மூணு முறை அதே மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இதில் பீன்ஸ், கேரட்டுன்னு நம்ம வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பீட்ரூட் சேர்த்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். நார்மலாக அதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கிறிஸ்பியான evening snacks ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் இழுக்கவே இல்லை. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. ஸோ இதிலே தான் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுக்க போகிறோங்க. அதே மாதிரி தாங்க நம்ம மடித்த பகுதியை அடியில் வச்சு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பிரியவே பிரியாது. பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம அப்பளம் எடுக்கிற கரண்டியில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். அப்படின்லாம் தோசை திருப்பி வச்சு கூட எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான evening snacks ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம வெளியில் வா கடையிலலாம் பப்ஸு சமோசான்னு வாங்காமல் இதை வீட்டிலேயே நம்ம செஞ்சுட்டோம் பாருங்கள். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.